எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். உங்கள் ஆற்காடு Mooligai Vaithiyarsivayogi Sivabalaji சித்தர். இன்று ஒரு அற்புதமான வர்ம வசவு தைலத்துடன் சந்திக்கலாம். ஏற்கனவே போன வாரம் வீடியோக்களில் இந்த வர்ம வசவு தைலம் காசுவதை பற்றி மூலிகைகள் மற்றும் கடாயில் கொதிக்க வைத்து தைல பதத்தில் இறக்குவதற்கு காய்ச்சிய அந்த கடாயுடன் நம்ம காமிச்சோம். இதை வடிகட்டி இந்த வர்ம வசவு தைலம் இந்த வடிகட்டி வச்சுருக்கோம். இந்த பாட்டிலில் போட்டிருக்கோம். இந்த 84 வாதத்தால் வரும் வலிகளை தீர்க்கக்கூடிய அற்புதமான தைலம். லேசான விஷயம் கிடையாது. அவ்வளோ மூலிகை சேர்க்கறதால ரொம்ப எளிமையாக வேலை செய்யும். நீங்கள் ஒரு 10 போட்டு தேய்ச்சிக்கினாவே, முட்டியில் தேய்ச்சிக்கினாவே கேஸ் பிரியும். அப்படி ஒரு வாதத்தை கலைத்து வெளியே தள்ளக்கூடிய அற்புத சக்தி படைச்சது தான் இந்த வர்ம வசவு தைலம். அவ்வளோ மூலிகைலாம் நம்ம காமிச்சோம். பூண்டுலேருந்து எல்லா மூலிகையும் காமிச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த கடாயில் அந்த தைல காய்ச்சி பதத்தை கூட நம்ம காமிச்சோம். அதனுடைய தைலத்தை வடிகட்டி தான் வச்சுருக்கோம். அந்த பாட்டிலில் பேக்கிங் பண்ணி இந்த ஒரு பாட்டில் விதமாக நாங்கள் தருகிறோம். இந்த வாய்வு தொல்லை எங்கெங்கெல்லாம் பிடிக்குதுன்னே நமக்கு தெரியாது. திடீர்னு மாறாண்டை பிடிக்கும், திடீர்னு சோல்றாண்டை பிடிக்கும், திடீர்னு முழங்கை பிடிக்கும், திடீர்னு மூட்டு வலி ஆகும், முதுகு வலி ஆகும். முதுகில் எந்த இடத்துல பிடிக்குதுன்னே தெரியாது. அப்படி ஒரு பிடிச்சி வலிகளை, சிரமத்தை, உடலுக்கு துன்பத்தை தரக்கூடியதாக வரக்கூடிய இந்த 84 விதமான வாய்வு தொல்லைகளிலிருந்து விடுதலை தரக்கூடிய அற்புதமான வர்ம வசவு தைலம். உடலுக்கு மேல்புறமாக பூச்சினால் உள்ளிருக்கும் கெட்டதை வெளியே தள்ளக்கூடிய அற்புத சக்தி ஊக்கி இது. ரொம்ப அருமையான சப்ஜெக்டு. பாருங்கள், இந்த தைலத்தினுடைய பவரு மூட்டு கை காலில் தடவுனீங்கன்னா வலிக்கு, வயிற்றில் மலக்குடலில் தங்கியிருக்கும் கெட்ட வாயுக்களையும் இந்த கரிமல வாயுக்களையும் உடலில் பாய்கின்ற கெட்ட வாயுக்களையும் 84 கெட்ட வாயுக்களையும் வாதங்களையும் வெளியே தள்ளக்கூடிய அற்புதமான சக்தி படைத்த இந்த வர்ம வசவு தைலம் நம்ம கைப்பட தயாரிக்கிறதால சிறப்பாக இருக்கும். கடைங்கள்லாம் கிடைக்காது. நம்ம வைத்தியருங்க முறையில் தயார் பண்ணுறதால இந்த வர்ம வசவு தைலம் நமக்கு கிடைக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணி கூட கொரியரில் வர வச்சு கூட வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணி கீழே கான்டாக்ட் நம்பர் போட்டிருக்கோம். கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணி வர வச்சு வாங்கிக்கலாம். இந்த நம்பர் வந்து கீழே இருக்கு பாருங்கள். மாயா ஹெர்பல்ஸ் 9842599913.
ஜிபே பண்ணிட்டு கொரியருக்கு 50 ரூபா அனுப்பிச்சிட்டிங்கன்னா கூட நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம் பார்சல் பண்ணி. அப்படி ஒரு அற்புதமான இந்த வாய்வு தொல்லைகளிலிருந்து விடுதலை தரக்கூடிய இந்த அற்புதமான சக்தி படைத்த வர்ம வசவு தைலம் வீட்டில் ஒன்று இருந்தாவே குடும்பத்துக்கு எல்லாருக்குமே பயன்படும். சும்மா ஒரு 10 பொட்டு ஜாஸ்தியாக கூட பயன்படுத்த தேவையில்ல. 10 பொட்டு முட்டிக்கு தடவினா உடனே ரிலாக்ஸ் பண்ணி விட்றோம். இந்த கெட்ட வாயுக்களை வெளியே தள்ளி விட்டுறோம். இந்த தழுதாழை, முடக்கருத்தான், முடக்கத்தான், சுக்கு, வால்மிளகு, திப்பிலி, மோடிக்குச்சி, மிளகு இதெல்லாம் வந்து உடல் வலியை தீர்க்கக்கூடியது. அது இல்லாமல் இந்த மூலிகை வாதநாராயண, பூண்டு இதெல்லாம் வந்து உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய அற்புத மூலிகையால் தயார் பண்ணி வைத்திருக்கும் இந்த வர்ம வசவு தைலத்தை பயன்படுத்தி உடலில் துன்பம் இல்லாத பண்ணிக்கோங்க. இந்த வர்ம வசவு தைலம் எப்போனாலும் கேட்டால் கிடைக்கும். கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க, கேட்டுங்க. ரொம்ப உடலுக்கு சக்தி ஊட்டி வேறு. ரொம்ப சக்தி வெளிப்புறமாக நம்ம உள்புறமே சாப்பிட தேவையில்ல. வெளியே தடவுனாவே உள்ளே இருக்கிற கெட்ட காற்றெல்லாம் கலைஞ்சி ஆசன வழியாக வெளியே போயிடும். அப்படி ஒரு அற்புதமான சக்தி ஊட்டியாக நமக்கு இந்த வர்ம வசவு தைலம் பயன்படுகிறது. பயன்படுத்தி பயன்பெறுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவுடன் சந்திக்கும் உங்கள் ஆற்காடு Mooligai Vaithiyarsivayogi Sivabalaji சித்தர். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். சிவாய நம. சிவாய சிவ சிவா.